Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக ஊடகங்களில் ஊதி ஊதி பெரிதாக்கப்பட்டிருந்த ஒரு நிகழ்வு, நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அரசியல் பயணமாக, அதே மாதிரி ரெண்டாவது அரசியல் பயணம், முதல் பயணம் ஆளுநர் மாளிகைக்கு போனார், ரெண்டாவது பயணமாக களத்திற்கு வெளியே வந்திருக்கிறார். Parandur விமான நிலையத்திற்கு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக அந்த மக்களுடைய, அந்த போராட்டக்காரர்களுடைய 910வது நாளில் தான் பங்கெடுப்பதாக அறிவித்துவிட்டு வந்திருந்தார். எல்லா நியூஸ் சேனல்ஸுமே அதை ஃபுல்லாக லைவ் பண்ணாங்க. அவர் வீட்டில் கிளம்புனதுலேருந்து இப்போது வரை எல்லாமே நடந்தது. அதில் அவர் பேசிய விஷயங்கள் வேறொரு பக்கத்தில் இந்த விவாதத்தை திருப்பி இருக்கிறது. முழுக்க முழுக்க திமுகவை அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து பேசுபொருள், உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது விஜய்க்கு புரியலை அப்படிங்கிறது ஒரு பொருள்னு ரெண்டு வெவ்வேறு தரப்புல இருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்படி புரிந்து கொள்வது விஜயினுடைய இந்த வருகையை?
விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியதற்கு பின்னால் மாதம் ஒரு முறை என்று ஒரு கணக்கு வைத்துக் கொண்டுதான் வெளியில வர்றார். ஏறத்தாழ அந்த மாநில மாநாடு முடிந்ததற்கு பின்பு சில மாதங்கள் கழித்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்தார். அப்புறம் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னால நீங்க சொன்னது மாதிரி ஆளுநர் மாளிகைக்கு வந்தார். தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை தலைவர் பெரியார் தான் என்று அறிவித்த அவர் பெரியார் குறித்து தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய எந்த சர்ச்சைகளுக்குமே எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணாம மௌனமாக கடந்து போகிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதுல எதுவுமே அவர் ரியாக்ட் பண்ணல. அதாவது அரசியல் என்பது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அன்றாட வந்து ஒரு அவசர கதியாக அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ், 108 ஆம்புலன்ஸ் மாதிரி உடனடி பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்றதுதான் அரசியல். இது வந்து எப்படின்னா, திருவிழாவில் தேர் வர்றது மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அசைஞ்சு ஆடி தேர் வரும் இல்லையா, தேர் ஊருக்குள்ள வர்றது மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை வந்து ஒரு கிரியேட் பண்றார். இவர் நினைத்திருந்தா இந்த போராட்ட களம் சார்ந்தவர்களை எந்த முன்னறிவிப்பும் இல்லாம கூட இவரால் சந்தித்திருக்க முடியும்.
அப்படி சந்திக்கலாமா?
இல்லை சந்திக்கலாம்னா அவர் வந்து கூட்டத்தை கூட்டாம இருந்தா இது வந்து போலீஸுக்கு பிரச்சனை கிடையாது.
ஏற்கனவே சந்திச்சவர் தானே அவரு.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து
ஏற்கனவே அவர் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்து சந்திச்சவர் தான்.
ஆமா ஆமா சத்தம் இல்லாம கூட அவர் போய் திடீர்னு வந்து அவர் எந்த முன்னறிவிப்பும் இல்லாம கூட Parandur பகுதி மக்கள்கிட்ட போய் அவர் போய் சந்திச்சிருக்க முடியும். அப்படி சந்திப்பது மூலமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராது. தனிநபரா எந்த அறிவிப்பும் முன்னறிவிப்பும் இல்லாம கூட போய் சந்திக்க முடியும்.
ஆனா இப்ப அவர் அப்படி இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதற்கே உண்டான பாணியில போறது தானே தேர்தல் களத்துல அவர் இருக்க.
அதான் அது என்ன செய்யறாருன்னா, இதை வந்து ஒரு விளம்பரத்துக்கான வாய்ப்பாக அவர் பயன்படுத்தி கொள்கிறார். நான் அதுலயே இல்லைங்க, அதாவது இந்த கள போராட்டத்திற்கு வந்து திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
எல்லா அரசியல் கட்சியும் அப்படி பண்ணுவாங்கல்ல சார்,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து வந்து தமிழக வாழ்வுரிமை கழகத்திலிருந்து அல்லது எல்லா அரசியல் கட்சிகளும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இடதுசாரி போகாத அரசியல் கட்சியே கிடையாது.
இடதுசாரிகள்.
அப்ப அனைவருமே ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இந்த முறையை பின்பற்றினாங்களா? இப்பொழுது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அம்பேத்கர் திடலிருந்து புறப்படுகிறார் அப்படின்னு அவங்க அறிவிப்பு பண்ணி ஊர்வலம் நடத்தியா அந்த இடத்துக்கு போறாங்க.
இல்ல, இந்த பிரச்சனைய ஃபோக்கஸ் பண்ணி இவ்வளவு பெரிய விவாத பொருளா மாத்தினதே விஜயனுடைய கருணைக்கண் பட்டதுனாலதான். இப்ப அவர் வந்து இந்த போராட்டத்தை ஆதரவுன்னு சொன்னதுனாலதான் ஒரு பெரிய அளவுக்கு விவாதமா மாறி இருக்கு, இவ்வளவு பெரிய பூம் ஆகி இருக்கு, நாளைக்கே இந்த தீர்வு நடந்துரும் அப்படிங்கிற அதுதானே.
இல்ல, ஒரே ஒரு நாள் வந்து நீங்க வந்து திருவிழாவுக்கு வந்தது மாதிரி வந்துட்டு போறது மூலமாக ஒரு 910 நாட்களாக தொடர்ந்து 2.5 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராட்டம் வந்து உடனே முடிவுக்கு வந்துவிடும் என்பது இது சினிமா படப்பிடிப்போ கிளைமாக்ஸோ கிடையாது. அந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை கூட அவர் காது கொடுத்து கேட்பதற்கு கூட அவர் வந்து நேரம் ஒதுக்காமல் தேர்தல் பிரச்சார வாகனத்திலே வருவதை போலவே அதற்கான பிரத்யேக வாகனத்திலே வந்து சுத்தி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாரையுமே கும்பிட்டு அந்த ரசிகர்கள் பூராமே எதுக்கு கூட வர்றோம்னு தெரியாம அண்ணா அண்ணா செல்ஃபி எடுக்கிறோம்னா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரசிகர்கள் பின்னோக்கி ஓடி வருவது, பைக்கில் அவரை ஃபாலோ பண்றது என்று ஒரு பெரிய ஒரு ஊர்வலம் மாதிரி ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறாரு. அவருடைய கருத்தை அவர் பேசியிருக்கிறார். அதுல வந்து அவர் சுற்றுச்சூழல் சார்ந்தோ அல்லது வந்து இந்த மக்களுடைய உணர்வுகள் சார்ந்தோ போராட்டம் சார்ந்தோ ஒரு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்வதற்கான உரிமை வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடியவருக்கு இருக்கிறது. ஆனால் அங்கு தொடர்ந்து ஒரு 910 நாட்களாக கள அரசியலில் நிற்பவர்களோடு அவர் என்ன உரையாடல் நடத்தினார் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் களத்துக்கே, அதாவது அந்த கல்யாண மண்டபத்தில் வந்து அவங்க வந்து ஒதுக்குனாங்க அப்படிங்கிறதுனால அது கலந்துரையாடலுக்கு ஒரு உள்ளரங்கம், அவருக்கு பாதுகாப்பு சார்ந்து. ஏன்னா நெரிசல்ல வந்து இந்த அல்லு அர்ஜுனா ரசிகரை வந்து நெரிச்சு கொண்டது மாதிரி எவனாவது வந்து தள்ளுமுள்ள யாரையாவது தள்ளி விட்டாங்க, வயசான ஆளை தள்ளி விட்டாங்க, இல்லை குழந்தைகளோ பெண்களோ யாரோ வேடிக்கை பார்க்க வந்தவங்களுக்கு ஒரு உயிரிழப்பு நிகழ்ந்தால் கூட இந்த மாநில அரசு பாதுகாக்க தவறிவிட்டது என்பது அதுவும் ஒரு அரசியல் பிரச்சனையாகத்தான் மாறக்கூடும். அப்ப அவர் இதை எப்படி அவர் எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்காகத்தான் காவல்துறை நடவடிக்கை வந்து என்ன செய்யறாங்கன்னா, அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத கூட்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, இருமருங்கிலும் அவரை பார்ப்பதற்காக கூட்டம். அப்ப இது விஜயை பார்க்க வந்த கூட்டமா, இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வந்த கூட்டமாங்கிற ஒரு சந்தேகமும் அதற்குள்ள இருக்கிறது. அதனால போராடுகிற மக்களுக்கு அவர் தார்மீக ஆதரவு தெரிவிப்பது அப்படிங்கிறது அந்த போராட்ட களத்தில் தன்னை ஒருவனாக நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பதிலாக தன்னை மட்டுமே நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி கொண்டார்னு நம்ம சொல்லலாம்.
இல்ல, மிகப்பெரிய போராட்டத்துல அவர் வந்து பேசுறாருன்னா அவருடைய அடையாளமும் தானே அதுல இருக்கு. அதுல என்ன தனித்து அதை விமர்சிக்கிற அளவுக்கு அப்படி என்ன பண்ணிட்டாரு?
இல்ல, இவரு யாரும் பேசாத கருத்தை எல்லாம் அவர் பேசல. இது ஏற்கனவே சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்ல இருந்து எதிர்கட்சிக்காரர்கள்ல இருந்து அனைவருமே சொன்னதான். இது இன்னும் சொல்ல போனால் இந்த விமான நிலையத்துக்கான திட்டமிடல் என்பது, அதற்கான வரைபடம் என்பது போன அதிமுக ஆட்சியிலேயே அது தொடங்கிவிட்டது. அது மாநில அரசு வந்து இந்த இந்த இடங்களெல்லாம் எந்த இடங்கள்லாம் வந்து இதற்கு தகுதி மிக்க இடங்கள் அப்படின்னு ஒரு 4 இடங்களை வந்து திருப்போரூர், தாம்பரம், அது மாதிரியான parandur, பன்னூருங்கிற ஒரு 4 ஊர்களை வந்து அவங்க தேர்வு செஞ்சு அனுப்புகிற போது திருப்போரூர் வந்து கல்பாக்கத்துக்கு மிக அருகில் இருக்கிறது, அது பாதுகாப்புக்குரியதாக இல்லை. தாம்பரம் பகுதி சார்ந்த இடங்களும் இராணுவ தளவாடங்களுக்கானதாக இருக்கிறது, அது சரியானதா இல்லை. இப்படி ஒன்றுனா பார்க்கிற போது கடைசியாக மாநில அரசினுடைய தேர்வுல வந்து ஒரு 2 ஊர்கள் இருக்கிறது. அதுல வந்து நீர்பிடிப்பு பகுதியாக parandur இருக்கிறது. அது கொஞ்சம் வந்து வறட்சியான ஓரளவுக்கு அந்த அளவுக்கு விவசாயமும் மற்றதுல இல்லை, கொஞ்சம் குறைவான நீர்பிடிப்பு பகுதி என்று சொல்ல முடியாத அளவிற்கு பன்னூர் இருக்கிறது. பரந்தூருக்கு பதிலாக ஒரு பன்னூரை தேர்வு செய்திருக்கலாம் என்பது மாதிரியான ஒரு கருத்தை கூட அவர் வெளியிட்டிருக்கலாம். அவர் அதுல ரொம்ப தந்திரமா என்ன செய்யறாருன்னா, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல என்ற ஒரு கருத்தை சொல்லி இந்த இடத்துல வரக்கூடாது என்று தன்னுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தோட அப்படிங்கிறார். நடக்கிறது ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், உங்களுடைய ஆசீர்வாதத்தோட நான் இந்த இடத்துல இருந்து கள அரசியலை தொடங்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதனால அவர் வந்து மாநில அரசை வந்து விமர்சிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மாற்றிக் கொண்டிருக்கிறார். வழக்கம் போல திமுகவை வசைபாடுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுலாவையும் பயன்படுத்தி கொண்டார். மாநில மாநாட்டையும் அவர் அந்த பாசிசமா பாயாசமான்லாம் சொல்லி காமெடி பண்ணாரு. இப்போ அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் இந்த முறையும் வந்து சில கருத்துக்களை அவர் சொல்றார். அப்ப அவருக்கு என்ன அரசியல் பார்வை இருக்கிறது? சம்பந்தப்பட்டவர்களை வந்து கலந்துரையாடுவதற்கான குறைந்தபட்ச பொறுமை கூட அவர்கிட்ட இல்லை. அந்த கள போராட்டத்திலே தொடர்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய குரலை கேட்பதற்கோ அவர்களோடு வந்து கலந்துரையாடுவதற்கோ கூட அவர் தயாராக இல்லை.
இல்ல, அதான் ஒரு குட்டி பையனுடைய குரலை கேட்டுட்டு தான் நான் வந்தேன்னு தானே சொல்றேன். அதை பார்த்து
ஆமா, அதெல்லாம் ஒரு சென்டிமெண்டா சொல்றாரு. அந்த சென்டிமெண்ட் மட்டும் அவர் சொல்லல. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குலசாமி கோயில், எல்லச்சாமி எல்லாம் சொல்றாரு.
ஆமா,
இந்த போராட்டத்திற்கும் வந்து அவங்களுடைய நம்பிக்கைக்கு சம்பந்தம் கிடையாது. முதல்ல போராட்டங்கிறது ஒரு நிலம் சார்ந்த பிரச்சனை அது. அப்ப வந்து எல்லையம்மனுக்காக நீங்க எல்லாரும் எல்லையம்மன் மேல சத்தியமா நீங்க நம்பிக்கையை விட்டுறாதீங்க அப்படின்னு ஏதோ ஒரு கோயில் பூசாரி மாதிரி நடுவுல கொஞ்சம் பேசுறாரு. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா தரப்பு மக்களும் ஒன்று கூடி தானே வந்து அந்த சாமி கும்பிடுறவங்க மட்டுமா போராடுறாங்க, அப்படி கிடையாது இல்லையா?
அதுல எதுவும் குயுக்தியான புத்தி இருக்கும்.
இல்ல, அது எப்படின்னா அது வந்து வெகுஜன மக்களை வந்து ஈர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொள்கிறார். இப்ப நீங்க எந்த ஊருக்கு போனாலும், இப்ப மதுரைக்கு ஒருத்தர் ஓட்டு கேட்க போறாருன்னா நான் பாண்டி கோயில் மேல சத்தியமா சொல்றேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வச்சுங்க, அது தேர்தல் உத்தியா வேணா இருக்கலாம். அது நடைமுறையில வந்து அப்படி வந்து எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, வேட்பாளர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்கன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில், சர்ச்சு, மசூதியில எல்லாம் ரெண்டு அங்கிருந்து கும்பிட்டுட்டு தேர்தல் வேலையை தொடங்குவாங்க. ஏறத்தாழ அவர் தேர்தலுக்கான ஒரு தொடக்கம் மாதிரியே அதை நிகழ்த்தி இருக்கிறார். வந்த வாகனமும் தேர்தல் வாகனமா இருக்கு. அவர் பேசுற முறையும் வந்து பாத்தீங்கன்னா, உங்க ஊர்ல இந்த சாமி தான் கும்பிடுறீங்க, அதனால அதை அந்த நம்பிக்கை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும். எல்லாவற்றிலையுமே அவருடைய விஷயம் என்னன்னா, தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த இடத்தை பயன்படுத்தி இருக்கிறாரோ என்கிற ஒரு பார்வை இருக்கு.
இது parandur குறித்தான விவாத களத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகாதா? அடுத்த கட்டமாக தவெக சார்பில் உங்களோடு தான் நான் நிற்பேன், திரும்பி ஒரு தடவை நான் இந்த ஏகனாபுரத்துக்கு வருவேன், அப்படியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இந்த விவசாயிகள் காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன், காலடி மண்ணை தொட்டு எடுத்திருக்கிறேன், இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்ப இது வந்து ஒரு ஷேக்கை கொடுக்காதா?
இல்ல, காலடி மண்ணை தொட்டு வணங்குறேன்லாம் சொன்னவர் அந்த பூமியில கால் படாம திருப்பி போயிட்டாரு. அவர் கீழே இறங்கவே இல்லையே, வேனை விட்டு கீழே இறங்கவே இல்லையே, காலடி படாமலே அவர் திரும்ப போயிருக்கிறாரு. அப்ப இதுல அது அவருடைய நோக்கம் என்பது parandur போராட்டத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் போராட்டமாக மாற்றுவது, அதனுடைய முகமாக தன்னை மாற்றிக்கொண்டு அதனுடைய அரசியல் கோபத்தை வந்து மாநில அரசின் மீதான திசை திருப்புவதற்கான வாய்ப்பாக இதை கருதி கொள்வது.
இல்ல அப்படியாச்சும் அதை பயன்படுத்தி இருக்கிறாரான்னு தான் கேட்கிறேன்.
அப்படித்தான் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
இல்ல அது அதை கரெக்டா பண்ணியிருக்காரா? ஒரு
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் வந்தார்ல, ஏன் அவசரமாக திரும்ப வேண்டும்? அவர் வந்து அந்த கருத்து கேட்ப அந்த ஊர்க்காரர்களோட உரையாடி ஒரு மாலை வரைக்கும் ஒரு கலந்துரையாடல் கூட்டம் மாதிரி அந்த கல்யாண மண்டபத்தை ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க.
இல்ல அரசாங்கம் பெர்மிஷனே 1 hour தானே கொடுத்துச்சு. அப்படிதான் அவங்க
அந்த 1 ஹவரை கூட அவர் வந்து வெளியில நின்று பேசிட்டு போயிட்டார். 1 ஹவருக்கு கூட அவர் வந்து உள்ள அவர் போகவே இல்லை. அவருக்கு காவல்துறை அனுமதி வழங்கியது வந்து காலையில 11:30 மணியில இருந்து 12:30 மணி வரைக்கும் என்று வந்திருந்த போது கூட அவர் வந்ததே 12:30 மணிக்கு தான் வந்தாரு. அப்ப அவர் எதையுமே அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் வருகிற வழியிலேயே கட்சிக்காரர்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாக, ரசிகர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பாக அவர் கையை அசைத்துக் கொண்டே வருகிறார். வழியில வந்து அவருடைய கொடிகளை வந்து பறக்க விட்டாங்க, அவருக்கு பின்னாடி பைக்கில் வந்து ரசிகர்கள் பின்தொடர்ந்தாங்க என்று ஒரு ரசிகர் மன்ற நடவடிக்கைக்கான வேலைகளையும் பார்த்து கொண்டு கட்சியுடைய ஒரு ப்ரொமோஷன் ஒர்க்காகத்தான் வந்து இந்த போராட்டத்தை அவர் பயன்படுத்தி கொண்டாரோ என்கிற பார்வை அதுல இருக்கிறது.
ஒரு ஏதோ குரலி வித்தை காட்டின மாதிரி காட்டிட்டு போயிருக்கிறாருன்ற மாதிரி சொல்றீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அதாவது விஜய்க்கு இதுல உண்மையிலேயே அக்கறை இருந்தால் அவர் ஏன் வந்து மதுரை அரிட்டாப்பட்டிக்கு போகவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
அரிட்டாபட்டியில எடுத்த முடிவை நான் வரவேற்கிறேன்னு சொல்றாருல,
வரவேற்கிறார்ல, அந்த திட்டம் வந்து முழுமையாக கைவிடப்படுகிற வரைக்கும் நான் விடமாட்டேன்னு அந்த மக்கள் வந்து போராடுறாங்கல்ல. அரிட்டாப்பட்டியில வந்து மக்கள் போராட்டத்தை இன்னும் கைவிடலைல. அங்கு ஏன் அவர் போகலைன்னா, அங்கு போனால் மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டி வரும். இந்த இடத்திலே கூட, இந்த விமான நிலையத்துக்கான இந்த இடம் வழங்கியதிலே கூட இது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் தான். அதற்கு ஒரு ஏவலாளாக இந்த இடத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்து கொடுங்கள் என்கிற அந்த உரிமையை தான் வந்து மாநில அரசுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்களே தவிர மாநில அரசே முழுமையாக தீர்மானிக்கக்கூடிய இடத்துலையும் இல்லை. அப்ப இதுவும் மத்திய அரசை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விதான். ஆனா அதை மாநில அரசுக்காக திசை திருப்புகிற வேலையை அவர் சிறப்பாக செய்திருக்கிறார்.
ஏதோ உள்நோக்கம் இருக்கு. உங்களுக்கு ஏர்போர்ட் மட்டும்தான் நோக்கமா, இன்னும் என்னென்ன நோக்கம் இருக்கு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. ஏதோ ஒரு இலுமினாட்டி கான்செப்ட் அவர் பேச வர்ற மாதிரி இருக்கு.
இல்ல, அவர் ஒண்ணும் இல்ல. அதாவது வழக்கமாக மாநகரங்கள்ல எந்த புதிய நகரங்கள் உருவானாலோ, ஒரு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்தா கூட அதுல வசதி படைத்தவர்கள் அந்த பகுதிகளில் கொஞ்சம் பேர் இடங்கள் வாங்கி போடுவாங்க. சில பேர் புதிய கட்டுமானங்களை உருவாக்குவாங்க. மக்கள் எங்கெல்லாம் கூடுகிறார்களோ அது வந்து ஒரு வணிக தலமாக மாறுவது என்பது எல்லா இடத்திலும் உள்ள ஒரு நடைமுறை. அதை அவர் ஏதோ புதித கண்டுபிடிப்பது போல அவர் வந்து தந்திரமாக பேசிக்கொள்வதை போல அவர் நிகழ்த்துறாரே தவிர,
அதை கூட வெளிப்படையா அவர் பேச தைரியம் இல்லையா அவருக்கு?
இல்ல அவருக்கு அதை வெளிப்படையாக பேசுவதற்கு யார் யாரு அப்படி பண்ணியிருக்கிறாங்க, யார் மீது நான் குற்றம் சாட்டுகிறேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு அவர் தயாரா இல்லை. ஏன்னா அவரு பிளவுவாத அரசியலை எதிர்க்கிறேன் அப்படின்னு தான் பேசுவாரே தவிர பிஜேபியை எதிர்க்கிறேன்னு அவர் பேச மாட்டார்.
நான் பிளவுவாதம் தான் சொன்னேன், நீங்க பிஜேபின்னு புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது?
அப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அப்ப நாம வந்து என்னன்னா, யாரை பத்திரா பேசுற அப்படின்னு வடிவேலு ஜோக் வரும்போது யாரையோ பேசுறேன் அப்படின்னு சொல்றது மாதிரியே சொல்றதுக்கு தைரியம் இல்லாம அதை வந்து சூசகமாவே சொல்றது மாதிரியே அவர் பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. பிளவுவாத அரசியல் வந்து மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் அப்படின்னு வள்ளலார் பாட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப மதம் என்னும் பேய் பிடியாது இருக்குன்னா மதத்தை வச்சு அரசியல் பண்றவனை தான் சொன்னாருன்னு நம்மளா புரிஞ்சுக்கிற முடியாதுல்ல. அப்ப வள்ளலார் என்ன அரசியல் கருத்தை வந்து வலதுசாரிகளுக்கு எதிராக எழுதினாருன்னு நம்ம சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது. பொத்தாம் பொதுவா அவனை பேசுறது
பொத்தாம் பொதுவா சொல்றதுக்கு ஏதாவது ஒரு திரைத்துறை நபரா நீங்க இருந்து சொன்னீங்கன்னா பரவாயில்ல, புரிஞ்சுக்கலாம். அரசியல்வாதியா வந்ததுக்கு பிறகு சொல்ல மாட்டேங்கிறாருன்றதுனாலதான் கேள்வி வருது.
இல்ல. அதாவது அவர் தன்னை தவிர்த்து விட்டு எதையாவது முன்னிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாரான்னு கேட்டா, இந்த வாய்ப்பை இந்த பிரச்சனையை எரியிற வீட்டுல அல்ற வரைக்கும் லாபம்னு சொல்றது மாதிரி இந்த போராட்ட களத்தை தமிழக வெற்றி கழகத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க்காக தான் அதை பார்த்திருக்கிறாரே தவிர அதை தாண்டி போராட்டத்தினுடைய உண்மைத்தன்மைக்கு பக்கத்திலே அவர் வரவே இல்லை. அவர் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தொடர்ந்து நீங்க சம்பந்தப்பட்ட ஆட்களையே சந்திக்கிறீங்க. நீங்க இது ஏறத்தாழ பனையூர் பங்களாவில் வைத்து நிவாரணப் பொருள் கொடுத்ததுக்கும் அந்த புடவூர் திருமண மண்டபத்துக்கு முன்னாடி நின்று சுத்தி இது தேர்தல் வாகனத்துல நின்று பிரச்சாரம் செய்யறது மாதிரி பேசிட்டு எப்பவுமே ஊர் ஊரா போவாங்க. பெரிய தலைவர்களாம் என்ன செய்வாங்க, ஊர் ஊரா போவாங்க. போயிட்டு சுத்தி இந்த மாடியில எல்லாம் நிக்கிறவனுக்கெல்லாம் பார்த்து கையை காட்டிட்டு உடனே நான் கிளம்புறேன்.
அந்த ஏரியாக்காரரும் ஒரு ஏரியாவை ஹப்பு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா,
அங்க ஆரத்தி தட்டு இதெல்லாம் இருக்கும். பிரச்சாரம் போகும்போது அந்த இடத்துல வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு மரியாதை செய்வாங்க, கையை காட்டுவாங்க, அங்க நின்று 2 நிமிஷம் பேசுவாங்க, போயிடுவாங்க.
ஊர்ல எங்கே மைதானம் இருக்கோ எங்கே மக்கள் கூடுவாங்களோ அந்த இடத்துக்கு வேட்பாளரை வர வைப்பாங்க, ஆரத்தி எடுப்பாங்க, காசை போடுவாங்க, அவர் வருவாரு, கையை காட்டுவாரு, போயிடுவாரு, அவ்வளவுதான். இது ஏறத்தாழ ஒரு இன்னும் வந்து 12 மாதங்கள் தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கிற போது இப்பொழுதே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி விட்டது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி விட்டு போயிருக்கிறாரே தவிர இந்த பிரச்சனைக்காக அவர் வந்தது போன்ற தோற்றமே அதில் இல்லை.
ஓகே, இப்ப என்னுடைய பயணத்தை இங்கிருந்து தொடங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்பனா இந்த வண்டி வந்து தமிழ்நாடு முழுக்க ஓட்ட போறாங்களா? இப்போ ஒவ்வொரு தமிழ்நாடு முழுக்க எல்லா
இல்ல, அவரை பொறுத்தவரையில மாதத்துல ஒரு நாள் மட்டும்தான் அவருக்கு வந்து அரசியல். இந்த ஜனவரிக்கான கோட்டா அவருக்கு முடிஞ்சிருச்சு. இனி பிப்ரவரி கடைசியில ஏதாவது அறிக்கை விடுறதா அல்லது மார்ச் மாசத்துல வர்றதா அப்படின்னு அவர் ஒரு கணக்கு வச்சுதான் வர்றாரு. நீங்க தொடர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், அவர் தொடர் நடவடிக்கையெல்லாம் அவருக்கு கிடையாது. நீங்க வந்து ஒரு வீக்லி ஹாலிடேஸ்க்கு வந்து நீங்க வந்து ஈசிஆர் ரோட்டுக்கு போய் பப்பில் போய் டான்ஸ் ஆடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி அரசியலை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் அவர் வந்து நினைச்சிருக்கிறார். அவருக்கு ஃபுல் டைம் ஜாப் வேற ஒன்று இருக்கு, அதனால பார்ட் டைம் ஜாப்பா தான் அவர் நினைக்கிறாரு. தேர்தல் நேரத்தில் நம்ம வந்தோம்னா போதும், பரீட்சை காலுக்கு முன்னாடி நின்று படிச்சா பாஸ் ஆயிடலாம்னு சொல்லி கொஞ்சம் பேர் படிப்பாங்க. முதல் நாள் படிப்பாங்க, முதல் நாள் ராத்திரி படிப்பாங்க, எக்ஸாம் காலுக்கு முன்னாடியே நின்று சில பேர் படிப்பாங்க. 10 மணிக்கு எக்ஸாம்னா 9:50க்கு வேகமா படிப்பாங்க. அது மாதிரி தான் அவர் இருக்கிறாரே தவிர அரசியல் என்பது ஒரு தொடர் நடவடிக்கை. ஒரே ஒரு நாள் வந்து சுதந்திரம் கேட்டாரு, உடனே கொடுத்துட்டாங்க நம்ம சொல்ல முடியுமா? 200 வருடம் போராடி இருக்கேன் சுதந்திரம் வேணும்னு. முதல் சுதந்திர போர் வந்து மிகப்பெரிய போராட்ட தோல்வி.
தொடர்ந்து போராடுகிற போது காந்தியின் காலத்துல இரண்டாம் உலகப் போரினுடைய வீழ்ச்சியில பிரிட்டிஷ் அரசாங்கம் வீழ்கிறது. காந்தியின் காலத்துல அது முடிவுக்கு வருது. அப்ப எந்த பிரச்சனையுமே ஒரே நாளில் தீர்வு காண்பது, இந்த ஒரு நாள் முதலமைச்சர்னு படம் எடுத்தாங்கல்ல, அது மாதிரி ஒரு நாள் போராட்டக்காரராக விஜய் வந்து வலம் வந்திருக்கிறார். இன்னைக்கு இந்த ஒரு நாளை வைத்துக் கொண்டு அவர் எப்படி இன்னும் அரசியல் செய்ய போகிறார் அப்படின்னு நம்ம அடுத்து பார்க்க போறோம்.
ஓகே, ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.